ஹலோ welcome viewers அனைவருக்கும் ரொம்ப welcome பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் பூசணி பொடி அரைக்கலான் இருக்கிறேன். அது வந்து இந்த விதையில தான் வச்சு அரைக்க முடியும். ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ், இதில் எக்கச்சக்கமான சத்துக்கள் நிறைஞ்சிருக்குது. இது வந்து நம்ம பூசணி வாங்குறோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து நான் விதையை எடுத்து எடுத்து வச்சு பூசணிக்காயிலேருந்து தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். அதில் விதையை எடுத்து வச்சு காய வச்சு வச்சுருக்கிறேன். இது வந்து கடையில் வாங்கின பூசணிக்காய். இது ரெண்டும் சேர்ந்து ஒரு 3/4 கிலோ இருக்கும். அதை எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான மிளகா எடுத்து வச்சுருக்கிறேன், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன், உப்பு தேவையான அளவு வச்சுருக்கேன். இது ஒரு 100 கிராம் உளுந்து எடுத்து வச்சுருக்கிறேன். மல்லி ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். சீரகம் ஒரு 2 ஸ்பூன் பெரிய ஸ்பூனு, கொஞ்சம் பெருங்காயம், இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வச்சு நம்ம வந்து பொடி அரைக்கலாம். இது எப்படி அரைக்கிறங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டேனுங்க. அது காஞ்சிருச்சு. உளுந்து ஃபஸ்ட்டு உளுந்தை போட்டு வறுத்துக்கலாம். இப்போ இதை லேசாக பொன்னேரம் வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். முதல்ல உளுந்தை போட்டேன், அது போட்டு நம்ம வறுத்துக்கலாம். வறுத்துருச்சு, இதை எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ இந்த பூசணி விதையை போட்டுக்கலாம். முதல்ல வெள்ளை வெள்ளை விதையை போட்டுக்கலாம். அது நம்ம நாட்டு இது, அந்த விதையை போட்டுக்கலாம். இது வந்து நல்லா வெடிக்கிற சத்தம் வர்ற வரைக்கும் புஷ்ஷுன்னு வந்து வந்து வெடிக்கும், கொஞ்சம் செவக்கணும். அந்த அளவுக்கு நம்ம இதை கொஞ்சம் லேசாக மிதமான தீயில வச்சு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பூசணி விதை ரொம்ப அழகாக வறுத்துருச்சு. இப்படி புசு புசுன்னு வந்துருச்சு. இதை எடுத்து நம்ம கடாயிலேருந்து எடுத்து கொட்டிக்கலாம். இந்த பச்சை இந்த விதையை கொட்டிக்கலாம். அது கடையில் வாங்கினது. கடையில் இந்த மாதிரியே தான் கிடைக்கும். நம்ம நாட்டுக்காய் தான் அந்த மாதிரி இருக்கும். கடையில் வாங்குற இந்த தோலெல்லாம் எடுத்துடுறாங்களா என்னமோ தெரியல. இந்த விதை இந்த மாதிரியே தான் இருக்கும். எதுவும் கிடைக்காதவங்க இந்த மாதிரி கடையில் சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கும், இது மாதிரி வாங்கி நீங்கள் பொடி பண்ணிக்கலாம். இந்த பொடியில் ஏராளமான சத்துக்கள் இருக்குதுங்க. இதில் வந்து 50% புரதச்சத்து இருக்குது. செரிமானத்தின் போது செரிட்டோங்கிற ஒரு ஹார்மோன் சுரக்குது. அது வந்து நமக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்குது. பூசணி விதையில் வந்து மக்னீசியம் இருக்குது, புரதம், இரும்பு சத்து, அயன் நிறையா இருக்குதுங்க. எண்ணற்ற சத்துக்கள் நிறைஞ்சிருக்குது. நல்ல கொழுப்பு இருக்குது. இது வந்து முடி வளர்கிறதுக்கு நமக்கு ரொம்ப வழிவகுக்குது. எலும்பை வந்து உறுதி பண்ணுறதுக்கு ஸ்ட்ராங்காக வயசு கூட கூட நம்ம வயசானவங்களாம் கண்டிப்பாக இது ஒரு கைப்பிடி வறுத்து வச்சுக்கிட்டு நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பொடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ரத்த அழுத்தம், உடல் எடையை குறைக்கிறது, இது எல்லா இதுக்குமே ரொம்ப நல்லது. வயிற்றில் இருக்கிற பூச்சிகளை அழிக்கிறது, பல சத்துக்கள் நிறைந்துள்ள இந்த பூசணி விதையை நாமளும் உபயோகப்படுத்தி பயன்பெறலாம். வதங்கிருச்சு, பொன்னேரமாக வதங்கிருச்சு. இதையும் எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்து மல்லி போட்டு வதக்கலாம். லேசாக பொன்னேரமாக சூடேற்றின ஒருபாடு அதை எடுத்து கொட்டிக்கலாம். மல்லி பொன்னேரமாக வதங்கிருச்சு, அதையும் எடுத்து போட்டுக்கலாம்.
சீரகத்தை போட்டுக்கலாம். போட்டு அதை லேசாக சூடேற்றி பொரியும். சீரகம் லேசாக அந்த அளவுக்கு பொரிஞ்ச பிற்பாடு நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சீரகம் பொன்னிறமாக வதங்கிடுச்சு, லேசாக பொரியுது. அதையும் எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்து இந்த உப்பை கொஞ்சம் வறுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் அதில் இருக்கிற தண்ணி பசை இருக்கும். அதனால் அது கொஞ்சம் வறுத்து சூடேற்றி வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். மிளகாய் வறுக்கலாம், அதனால் லேசாக ஆயில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது பொன்னிறமாக அழகாக வதங்கிருச்சு. ஆயில் கொஞ்சம் விட்டதுனால இதையும் எடுத்து நம்ம கொட்டிக்கலாம். பிள்ளைய வதக்கலாம். அதில் அது கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். கருவேப்பிலையும் லேசாக நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்து கொட்டி எல்லாமே மேலே அரைக்க வேண்டியதுதான். பாருங்கள், எல்லாத்தையும் அரைச்சி ஒன்றா போட்டு வறுத்து ஒன்றா போட்டு வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் சூடு ஆறணும். சூடு ஆறின பிற்பாடு அரைச்சி உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து எக்கச்சக்கமான சத்துக்கள் நிறைஞ்சிருக்குது. மெக்னீசியம், துத்தநாகம், அயன், காப்பர், செலினியம்னு ஏராளமான சத்துக்கள் இருக்குது. எல்லாத்துக்குமே உடம்புக்கு நல்லது. எலும்பு மூட்டு வலி இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. கை கால் எலும்பு வலுப்பெறும். குழந்தைகளுக்கு கொடுத்தாலும் ரொம்ப நல்லது. எல்லாருமே இது சாப்பிட்லாம். ரொம்ப சுவையாகவும் இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடவும் சுவையாக இருக்கும். இட்லி தோசைக்கும் இந்த பொடியை போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பொடி அரைச்சி உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், பொடியெல்லாம் அரைச்சாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசை சாதத்துக்கு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். எக்கச்சக்கமான சத்துக்கள் நிறைந்த ஒரு பொடி. இதை சாப்பிட்டா அவ்வளோ சுவையாக இருக்கும். சுவை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு இதை இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஒரு லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.